இன்று கோவை பாராளுமன்றத்தின் தொ- ஒரு தொகுதியான சிங்காநல்லூர் தொகுதியில் முதற்கட்டமாக சட்டமன்ற அலுவலகம் திறக்கப்பட்டு அதற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட தலைவர் திரு ரமேஷ்குமார், திரு ப்ரொஃபசர் கனகசபாபதி, திரு ஜி கே செல்வகுமார் அண்ணன் அனைவரும் உடன் இருக்கிறார்கள். மூன்றாவது முறையாக உலகம் போற்றும் உத்தம தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வெற்றி வாகை சூடுவார். நூறு சதவீதம் அது நடக்கும். அதிலும் இந்த முறை எந்தவித தவறும் நடக்காமல் தமிழகமும் அதில் நூறு சதவீதம் பங்கு பெறும். அதில் கோவை மாவட்டம் எங்கள் மாவட்ட தலைவரின் தலைமையின் கீழ் செயல்பட்டு தமிழ்நாட்டிலேயே முதலிடத்தில் கோவை மாவட்டத்தை ஜெயிக்க வைத்து இந்த வெற்றி வாகையை எங்களது மாநில தலைவர் கொங்கு சிங்கம் அண்ணாமலை அவர்களுக்கு முதல் தொகுதியாக நாங்கள் சமர்ப்பிக்க இருக்கிறோம். இந்த கோவை மாவட்டத்தில் இரண்டு திராவிட கட்சிகளையும் பின்னுக்கு தள்ளி முதல் வெற்றியை நாங்கள் சூடுவோம் என்று அனைவருக்கும் கூறுகிறேன். பொதுமக்களும் இதற்கான உத்வேகத்தில் தான் இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக கண்டிப்பாக இந்த முறை நாங்கள் அதை தவறவிட மாட்டோம். இந்த முறை நாங்கள் வெற்றி பெற்றே தீர்வோம் என்பதை உறுதியாக சொல்கிறேன். நன்றி.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஜெய்.
கோவை பாராளுமன்றம் கோவை மாநகர் மாவட்டம் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியினுடைய அலுவலக திறப்பு விழாவிற்காக நாம் இங்கே கூடியிருக்கிறோம். இப்போதுதான் திறப்பு விழாவானது முடிந்திருக்கிறது. என்னுடன் கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய திரு ரமேஷ், இந்த சட்டமன்றத்தினுடைய பொறுப்பாளரான திரு பாலாஜி, இந்த பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள் திரு பாயிண்ட் மணி, ஜி கே செல்வகுமார், நம்முடைய மாதம்பட்டி தங்கவேல் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களும் இருக்கிறார்கள். நம்முடைய கோவை பாராளுமன்ற தொகுதியானது ஒரு வெற்றி தொகுதி. பாரத பிரதமர் அவர்கள் ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு தேர்தலில் நானூறுக்கு மேற்பட்ட இடங்களிலே வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்கப்பட இருக்கிறார். அந்த வகையில் கோவை பாராளுமன்ற தொகுதியானது மிக முக்கியமான ஒரு வெற்றி தொகுதி. இந்த தொகுதியில் நாங்கள் எல்லாம் பணிகளை இப்போது துவக்கி எல்லா நிலைகளிலும் பூத் சக்தி கேந்திரம் என்கின்ற நிலைகளில் இந்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக கோவை பாராளுமன்றத்திற்குட்பட்ட சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியினுடைய அலுவலகத்தை இன்றைக்கு முறைப்படி திறந்து வைத்திருக்கின்றோம். இன்றிலிருந்து வேலைகள் ஆரம்பிக்க இருக்கின்றன. ஆகவே இதற்காக நாம் எல்லோருமே கூடியிருக்கின்றோம். பாராளுமன்றத்தை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டிலேயே கோவை பாராளுமன்ற தொகுதியானது மிக முக்கியமான தொகுதி. ஆகவே இந்த தொகுதியில் நாங்கள் மு முழு கவனம் கொடுத்து பணிகளை எல்லாம் செய்து வருகிறோம்.
பாரத பிரதமர் மோடி அவர்களினுடைய பத்தாண்டு ஒன்பதரை ஆண்டு கால சாதனைகளை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லி வருகிறோம். அதே சமயத்தில் இந்த திமுக ஆட்சியில் நடந்து வரக்கூடிய அவலங்கள், குறிப்பாக கோவையில் கோவை மாநகராட்சி எவ்வளவு மோசமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் எடுத்து சொல்லி வருகிறோம். எங்களுடன் நம்முடைய மகளிர் அணியினர், பெண்கள் எல்லோரும் கூட இருக்கிறார்கள், இளைஞர்கள், மாணவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரையும் தொடர்ந்து சந்திக்க இருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக முதல் தொடக்கமாக இன்றைக்கு இந்த ச சிங்காநல்லூர் சட்டமன்ற அலுவலகத்தை திறந்து வைத்திருக்கின்றோம். நன்றி.